Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரியவா அருளுரையில் செலவு விஷயம் ஜாக்கிரதை தேவை என்று மகாபெரிவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். செலவுக்கு என்ன செய்வதென்றால் பணக்காரனைத்தான் நம்பிக்கொண்டிருப்பது என்றில்லாமல் அவனவனும் ஒரு காலனவாவது கொடுக்க வேண்டும். பணக்காரனும் சரீரத்தால் உழைக்க வேண்டும், ஏழையும் திரவியத்தால் துளி உதவி பண்ண வேண்டும். இதுதான் நிஜமான தியாகம். பணக்காரனை அதிக பணம் கேட்கவே கூடாது என்று எனக்கு அபிப்பிராயம். காரணம் சொல்கிறேன். யோசித்து பார்த்தால் பணக்காரன் பாடுதான் ரொம்ப கஷ்டம் என்று தோன்றுகிறது. அந்தஸ்து, ஸ்டேட்டஸ், பேர் இவற்றுக்காக அவன் அநேக காரியங்களை இஷ்டம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இது ஒவ்வொன்றுக்காகவும் தண்டமள வேண்டியிருக்கிறது. பெரிய மனுஷன் என்று தெரிய வேண்டுமானால் அதற்கு அநேக கிளப்புகளில் மெம்பராக வேண்டும். அதற்காக சப்ஸ்கிரிப்ஷன் செலவுகள். அப்புறம் ஏதாவது 2 ஸ்கூல் காலேஜிலாவது என்டோன்மெண்ட் வைத்து பிரைஸ் கொடுக்க செய்ய வேண்டியிருக்கிறது. இதற்கப்புறம் டைட்டில் கேட்டில் வாங்குவதற்காக நேரே அப்படி தெரியாமல் பல தினுசுகளில் செலவு செய்ய வேண்டும். கார், பங்களா, ட்ரெஸ், பொழுதுபோக்கு செலவுகள் வேறு. இவனுடைய கம்பெனியோ பண்ணையோ நன்றாக நடக்க வேண்டுமே, அதை உத்தேசித்து வெளியில் சொல்லக்கூடியதும் சொல்லக்கூடாததுமாக பல விதங்களில் செலவு செய்ய வேண்டும். இது ஓரளவுக்கு கடமை மாதிரியே ஆகிவிடுகிறது. இதெல்லாம் போதாது என்று அரசியல் கட்சிகள் வேறு டொனேஷனுக்கு வருகின்றன. அதிலும் இவனுக்கு வாஸ்தவத்திலேயே ஒரு கட்சியிடம்தான் அபிமானம். அது இருந்தால்தான் தனக்கு நல்லது என்று தோன்றினால் கூட அதற்கு மட்டும் டொனேஷன் கொடுப்பதோடு போக மாட்டேன் என்கிறது. இவனுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் ஒரு சமயத்தில் யாரிடம் நிர்வாகம் இருக்கிறதோ அவர்கள் இவன் தலையில் கை வைக்காமல் இருப்பதற்காக அந்த கட்சிக்கும் நிறைய கொடுத்து திருப்திப்படுத்த வேண்டியிருக்கிறது. இன்னும் அகத்தில் கல்யாணம், கார்த்திகை, ஃபீஸ், அது இது என்றும் வாரிவிட வேண்டியிருக்கிறது. வரிகள் வேறு. செலவு செய்வதற்கும் தானம் கிஃப்ட் பண்ணுவதற்கும் கூட வரி கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில் பாவம் மனசார இவன் எந்த நலப்பணிகளுக்கு கொடுக்க ஆசைப்படுகிறானோ அதற்குத்தான் ரொம்ப குறைச்சலாக கொடுக்கும்படியாக ஆகிறது. பேர் புகழ் மாதிரியான சமாச்சாரங்கள், பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் முதலானதுகள் அத்தியாவசியமாகி விடுகின்றன. இப்படி இருக்க வேண்டாமே என்று நாம் சொல்லி பிரயோஜனமில்லை. நாமே அந்த பணக்காரனாக இருந்தாலும் இப்படித்தான் செய்வோம். இம்மாதிரி வேண்டாததற்கு செலவழித்து விட்டு வேண்டியதற்கு செலவு செய்ய முடியாத போது அவனுக்கே கில்ட்டியாகத்தான் இருக்கும். இந்த சமயத்தில் நாம் வேறு போய் அவனிடம் யாசகம் கேட்டு அவனை கஷ்டப்படுத்துவானேன்? தனக்கு பிடித்த காரியத்துக்கே மனசார கொடுக்க முடியாத பரிதாபமான ஸ்திதியில் அவனை கொண்டு போய் நாம் வைப்பானேன் என்று எனக்கு தோன்றுகிறது. சமூக காரியங்கள் என்றால் எத்தனையோ இருக்கின்றன. ஆனால் இந்த காரியங்களுக்கு பேட்ரனாக இருக்கக்கூடிய பணக்காரர்கள் யார் என்று பார்த்தால் ஒவ்வொரு ஊர் அல்லது பேட்டையிலும் ஒரு 10-12 பேர்தான் இருப்பார்கள். இவர்களிடமே ஒவ்வொரு காரியத்துக்கும் ரசீது புஸ்தகத்தை தூக்கி கொண்டு ஓடினால் அவர்களும் தான் என்ன செய்வார்கள்? ஒன்று வேண்டா வெறுப்பாக கொடுப்பார்கள், அல்லது விருப்பம் இருந்தும் கூட நிறைய கொடுக்க முடியவில்லையே என்று துக்கப்படுவார்கள். நமக்கும் யோசனை வருகிறது. அந்த பணம் கணக்கில் வந்ததா வராததா? கணக்கில் வராதது என்றால் அந்த மாதிரி பணத்தை தர்மத்துக்கு பிரயோஜனப்படுத்தி கொள்ளலாமா என்றெல்லாம் யோசனை வருகிறது. எந்த நல்ல காரியமானாலும் அதிதியாக அதை கொண்டு போய் விடாமல் அவசியத்தோடு நிறுத்தி கொண்டு செட்டும் கட்டும் சிக்கனமுமாகவே அதற்கான வரவு செலவுகளை நிர்வகிக்க வேண்டும். பொது தொண்டுக்கு மூலபலம் பணமில்லை, ஐக்கியப்பட்ட மனம்தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பணம் கொடுத்தவன் என்று எவனையும் பிரகடனப்படுத்தி அதனால் அவனுடைய புண்ணிய பலன் போய்விடும்படியாக செய்துவிடக்கூடாது. திருப்பூந்துறை ஐயனார் கோவிலில் குளம் வெட்டின போது பணம் வசூலித்து கூலி கொடுத்து காமக்கோடி பத்திரிகையிலும் நன்கொடையாளர்களின் பெயரை போட்டுவிட்டார்கள். அடுத்த இஷ்யூவிலேதான் நான் கொட்டை எழுத்தில் இனிமேல் இப்படி பணபலத்தில் பண்ணாமல் ஆட்களின் அன்பு பலத்திலேயே பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி போட்டோம் என்று நாசுக்காக மன்னிப்பு பச்சாதாபம் தெரிவிக்கிற மாதிரி பப்ளிஷ் பண்ண வைத்தேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.